இந்த வருடத்திற்கான விஜய் டெலிவிஷன் அவார்டு, அதாவது 9th Vijay television award விரைவிலேயே vijay டிவியில் ஒளிபரப்ப போகிறாங்க. ஸோ விஜய் டெலிவிஷன் அவார்டு அப்படின்னாவே vijay டிவியில் ஒளிபரப்புற சீரியல், ஃபங்க்ஷன், நான் ஃபங்க்ஷன் இந்த மாதிரியான ரியாலிட்டி ஷோவுக்கெலாம் அவார்டு கொடுப்பாங்க. அந்த வகையில் இப்பொழுதைக்கு நம்ம ரெண்டு கேட்டகரியை பற்றி பார்க்கலாம். ஸோ அதில் முதல் கேட்டகரி பெஸ்ட்டு பேர், இந்த அவார்டை யார் வாங்கியிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சுவாமிநாதன் லட்சுமி பிரியா மகாநதி சீரியலுக்காக vijay kaveri அப்படிங்கிற கேரக்டரில் நடிக்கிற இந்த ஜோடிக்கு தாங்க பெஸ்ட்டு பேர் அவார்டு கொடுத்துருக்குறாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு கேட்டகரி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டு பட்டிங் பேர். ஸோ இது யாருக்கு கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரேம் வர்ஷினி இந்த ரெண்டு நபருக்கு கொடுத்துருக்குறாங்க. ஸோ இவங்களுக்கு எந்த சீரியலுக்காக கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீ நான் காதல் சீரியலில் இருக்கிற raghav abi இந்த கேரக்டருக்கு பெஸ்ட் பட்டிங் பேர் அவார்ட் கொடுத்துருக்குறாங்க. இன்னும் நிறைய அவார்ட் கொடுத்துருக்குறாங்க. கூடிய சீக்கிரத்தில் நான் அதை உங்களுக்கு வெளிப்படுத்துகிறேன்.